Hi friends, welcome to our channel. இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் வந்து டீ ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று அரைச்சி வந்து தோசை மாவு வந்து உப்பி மேலே வந்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சோடா உப்பு எதுவுமே ஆட் பண்ணல, இருந்தாலும் மேலே வந்து உப்பி வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அந்த மாவை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஆப்பை வச்சு கலக்கி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நேற்று வந்து கழுவி வச்சு பாத்திரத்தை எடுத்து பாத்திரம் ஸ்டாண்டில் அடுக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இங்கே வந்து வித்தியாசமான முறையில் தான் வந்து தக்காளி தொக்கு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி, அப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து நல்ல மிளகு தூள் தூவியும் ஃப்ரெண்ட்ஸ். தூவி நறுக்கி போட்டால் சூப்பராக வந்து முட்டை வந்து பொரியல் வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை வந்து நம்ம சூப்பராக வந்து பொரித்து எடுத்தாச்சு. இதை வச்சு தான் இன்னும் வந்து நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து தக்காளி கிரேவி பண்ண போகிறேன். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அது கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வந்து பொட்டுனதை வந்து பெரிய வெங்காயத்தை போட்டு இந்த பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கி வெங்காயம் வதங்க வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதும் பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை நம்ம அதில் போட்டு வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி அது வந்து பச்சை வாசனை போனதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அது பச்சை வாசனை போகட்டு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு வாட்டர் விட்டு இது கொஞ்சம் வெந்ததை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மல்லி இலையை வந்து அதில் தூவிட்டு இப்போ நம்ம வந்து பொரித்து வச்ச முட்டையை அதில் போட்டு பரட்டினா சூப்பரான வந்து தக்காளி முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து தோசையும் வந்து சுட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தோசை சுட்டு இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் அப்புறம் வந்து சூப்பராக வந்து முட்டை கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிம்பிளாக வந்து ஒரு தக்காளி போடாத புளி ரசம் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கழுவி இப்போ வந்து பப்படம் பொரிச்சிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதை வந்து கொஞ்சம் தக்காளி போட்டு வதக்கி, இது எதுக்கு நான் வந்து முட்டை கிரேவி பண்ண போகிறேன், அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ண போகிறேன். தக்காளி வதங்கினதும் கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிடும். அது வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணி அதை வதக்கி அது வந்து பச்சை வாசனை போனது வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஜீரகத்தூளும் நல்ல மிளகுத்தூளும் பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு கிண்டி நம்ம வந்து இப்போ வந்து முட்டை வேக வச்சு உடச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வத சிம்பிளாக வந்து சூப்பரான வந்து முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சிம்பிளாக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டும் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு. இப்போ வந்து சாதம் வந்து வெந்துகிட்டே இருக்குது. இப்போ எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணிடுன்னு பார்க்கலாம். சூப்பராக ஒரு வந்து முட்டை ரோஸ்ட்டு, சூப்பராக வந்து ஒரு முட்டை கிரேவி, அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு புளி ரசம், அப்புறம் வந்து அப்பளம் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போது ஆஃப்டர்நூனில் வந்து லஞ்ச் வந்து சாப்பிட தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.